திமுக எம்பி கனிமொழியை சுற்றி வளைத்து சரமாரியாக கேள்வி கேட்கும் தூத்துக்குடி மக்கள், நீங்கள் தான் இந்த தொகுதிக்கு எம்பியா? உங்களை ஒரு நாள் கூட பார்த்ததிலே இந்த நாலு வருஷத்தில் எங்கே போயிருந்தீங்க? எங்கள் தொகுதியின் ஞாபகம் இருக்கா? இல்லை இங்கே தான் ஜெயிச்சிங்க அப்படின்ட்டு ஞாபகம் இருக்கா அப்படின்ற மாதிரி மக்கள் சரமாரியாக கேள்விகள் எழுப்பப்பட்டு அமைச்சர் திரு கனிமொழி அவர்களை வந்து ஓட விட்டுருக்காங்க. அவங்களால என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆய்வு சென்ற பொழுது மக்கள் வந்து இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் கேட்டிருக்காங்க. அது என்னன்றது தெளிவாக நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். கனிமொழி அவர்கள் வந்து தூத்துக்குடி தொகுதிக்கு ஆய்வு சென்ற பொழுது மக்கள் எல்லாருமே சுற்றி வளைத்து எங்களுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு போயிருக்கு, மற்றும் கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களிலிருந்து பலத்த மழை பெய்து வரும் நிலையில் வெள்ளத்தால் நான்கு மாவட்டங்கள் மூழ்கி இருக்கும் நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு தற்பொழுது கனிமொழி அவர்கள் வந்து சென்றிருந்த நிலையில் மக்கள் எல்லாருமே எந்த அளவுக்கு மன வருத்தத்துடன் பேசியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து அவருக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியல கனிமொழி அவர்களுக்கு. இனிமேலும் திமுக அரசு வந்து என்ன செய்து கொண்டிருக்கிறது, இந்த நான்கு மாவட்டங்கள் நிலைமை மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாழ்வாதாரத்தை நம்பியிருக்கும் விவசாய மக்கள் எல்லாருடைய நிலைமை வந்து ரொம்பவே கேள்விக்குறியாக இருக்குது. ஆடு மாடு எல்லாமே வந்து வெள்ளத்தில் அடிச்சிட்டு போயிடுச்சு. இனிமேல் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நிறைய வீடுகள் வந்து வெள்ளத்தில் வந்து அடிச்சிட்டு போயிடுச்சு. நிறைய பேர் கதறாங்க, எங்கள் வீடு போச்சு வீடு போச்சு அப்படின்ட்டு. இதுக்கு திமுக அரசு என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இதை சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. இதனையெல்லாம் புறக்கணித்து விட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்திய கூட்டணிக்காக டெல்லி சென்றிருப்பது மிக பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பேரம் பேசுவதற்காக தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லி சென்றிருக்கார் என்பதை மக்கள் வந்து ஒரு ஹேஷ்டேகாகவே அதை ட்ரெண்டிங் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இனிமே முதல்வர் ஸ்டாலின் அவர்களை மக்கள் எல்லாமே வறுத்தெடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே சென்னையில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பின் காரணமாக மக்கள் நிறைய பேர் திமுகவை மீது கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. நாலாயிரம் கோடி ஒதுக்குனாங்க ஒதுக்குனாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் இது வரைக்குமே அதுக்காக சென்னைக்கு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னே தெரியல. ஆனால் வெள்ளத்தில் அதை விட பயங்கரமாக வெள்ளம் இந்த வருஷம் வந்திருக்கு. ஆனால் நாலாயிரம் கோடி வச்சு என்ன பண்ணாங்கன்னே தெரியல அப்படின்ற மாதிரி மக்கள் ஒரு பக்கம் போராட்டத்தில் இறங்கி திமுகவை வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து இப்போது தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்களில் இந்த பயங்கரமான முறையில் வந்து வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி ஈடுகட்ட போறாருன்னு தெரியல. அதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடியிடம் ஐயாயிரம் கோடி ரூபாய் நிதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து மக்கள் எல்லாமே அதையும் நீங்கள் ஊழல் பண்ணி எடுத்துக்குவா அப்படின்ற மாதிரி மக்களும் சரமாரியாக கேள்விக்கு மேல் கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது இந்த தென் மாவட்டங்களில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்று பார்வையிட செல்ல போவதாக தகவல் வெளியான நிலையில் போனதுக்கப்புறம் தான் தெரியும் மக்களுடைய நிலைமை எந்த அளவுக்கு இருக்க போகுது, மக்கள் எப்படி ஸ்டாலினை அவர்களை வந்து வர வைக்க போகிறாங்க அப்படின்றது தான் இது வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. இன்றும் மழை பலத்த மழை கூடும் என்பது தான் வானிலை மையமாக இருந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக தென் மாவட்டங்கள் வந்து ரொம்பவே பாதிப்படைஞ்சிச்சு. சென்னையை விட இந்த நான்கு மாவட்டங்கள் பயங்கர பாதிப்புகள் உள்ளாயிருக்கு. அதனைத் தொடர்ந்து நிறைய வீடுகள் சேதமடைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாண்டு முதற்கொண்டு ரயில்வே ஸ்டேஷன் முதற்கொண்டு எல்லாமே தரமாக மூழ்கியிருக்கு. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேருந்து செகண்ட் ஃப்ளோர் வரைக்குமே தண்ணிகள் வந்து நிரம்பியிருக்கு. அந்த அளவுக்கு வெள்ளம் வந்து வெளுத்து வாங்கியிருக்கு மற்ற மா மாவட்டங்களை. மக்களை தற்பொழுது எம்பி திமுக எம்பி கனிமொழி அவர்கள் தூத்துக்குடி தொகுதிகளுக்கு சென்ற பொழுது மக்கள் அவரை சுற்றி வளைத்து விரட்டி விரட்டி துரத்தி அடித்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.